அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வாழ்க்கை, பொண்ணாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், சந்தோஷமான வாழ்க்கை, இது எல்லாமே அமைவதற்கு முக்கியமான காரணகர்த்தா யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய சுக்கிர ஜெயந்தி நாளை அனுஷ்டிக்கப்படுது. இந்த ஒரு நாளில் நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பூஜை முறைகள், சின்ன சின்ன வழிபாடுகள், இது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோங்க. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் அடிக்கணும். அதுவும் உடனுக்குடனே சாதாரண அதிர்ஷ்டம் கிடையாது. நல்லபடியான ஒரு ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆடம்பர வாழ்க்கை கிடைச்சதுன்னா நமக்கு எல்லாருக்கும் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆடம்பர ஒரு வாழ்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, சந்தோஷம், இது எல்லாமே நமக்கு கிடைப்பதற்கு நாளை செய்யக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு பரிகாரம் தான். அதுவும் சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடுகளை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோங்க. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு பதிவு நாளை சுக்கிர பகவானுக்கே உரிய சுக்கிர ஜெயந்தி. அதுவும் எப்பயுமே எல்லா வருஷமும் இந்த சுக்கிர ஜெயந்தியானது வெள்ளிக்கிழமையில் வருவது ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் காம்பினேஷன். ஆனால் இந்த முறை சுக்கிர பகவானுக்கே உரிய ஒரு நாளில் வெள்ளிக்கிழமையில் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கிறது வந்து நமக்கு உண்மையிலுமே ஒரு பம்பர் ப்ரைஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்லபடியாக ஒருத்தங்க ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, பொண்ணாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும், நல்ல அந்த ஆடம்பர வாழ்க்கைங்கிறது நமக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்கிறது, நமக்கு நல்லா சுற்றி புத்தி நல்ல நிலபுலன்கள் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா. அந்த சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒரு காரணமே யாருன்னு கேட்டினா சுக்கிரன் தான். அப்படி நிறைய பேருக்கு ஜாதக ரீதியாக சுக்கிரன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உள்ள சுகபோகங்களை அனுபவிக்க முடியும். நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தில் அந்த சுக்கிர திசையானது பலம் இழந்து இருந்தால் நமக்கு இதெல்லாம் அனுபவிக்க முடியாது. அப்படி உங்களுக்கு யோகம் இருந்தாலும் சரி, யோகம் இல்லாமல் இருந்தாலும் சரி, நாளைய தினத்தில் இந்த சுக்கிர ஜெயந்தியில் நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடுகள் செஞ்சு பாருங்களேன். அந்த சுக்கிரனானவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லா ஆக்டிவேட் ஆக ஆரம்பித்து பணம், பொருள், பொன் இது எல்லாமே நமக்கு வீடு தேடி வருமாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான். இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் உங்கள் பூஜையில் மட்டும் வச்சு பாருங்களேன், நிச்சயமாக சுக்கிர யோகமானது உங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பொருள் அத்திப்பழம். ஏன்னா இந்த அத்திப்பழமானது சுக்கிர பகவானுக்கு உரியது. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் மார்க்கெட்டில் இருந்தால் தேடி பாருங்கள், மேக்சிமம் இந்த பழமானது எல்லா கடைகளும் கிடைக்கும். அப்படி எங்களோட ஊரில் இந்த அத்திப்பழம் இல்லைம்மா அப்படிங்கிறவங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையில் எல்லா இடமுமே இப்போ நார்மல் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் கூட இந்த அத்திப்பழம் கிடைக்கிது. அந்த அத்திப்பழங்களை கூட நீங்கள் சுவாமி ரூமில் நாளைக்கு பூஜையில் மட்டும் வச்சுட்டு, அதுவும் சுக்கிர ஹோரையில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இந்த சுக்கிர ஹோரையானது நாளை காலை 6 to 7, மதியம் 1 to 2, ராத்திரி 8 to 9. இந்த நேரத்தில் இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம வாங்கி பூஜையில் வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் வெற்றியாக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லாமே நம்முடைய வாழ்க்கையோட உச்சக்கட்ட சந்தோஷத்துக்கே போயிடுவோங்க. அதே மாதிரி பூஜையில் வைக்கக்கூடிய சில முக்கியமான பொருட்கள். இப்போ எங்கள் ஊரில் அத்திப்பழமே இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பாலில் கொஞ்சோண்டு குங்குமப்பூ வச்சுட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு சுவாமிக்கு நீங்கள் நிவேதனமாக வைக்கலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருட்களுமே சுக்கிரனுடைய ஒரு அம்சம்தான். நாளைக்கு சுவாமிக்கு சாத்துற அந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, பூக்கள் கூட வெள்ளை நிறத்தில் இருக்க முல்லைப்பூவாக இருக்கலாம், இல்லாட்டி மல்லிகை பூவாக இருக்கலாம், அது மாதிரி அந்த வெள்ளை தாமரையாக இருக்கலாம். அது மாதிரி உள்ள பூக்களை வந்து நீங்கள் நாளைக்கு சுவாமிக்கு அந்த சுக்கிர பகவானுக்கு இல்லாட்டி மகாலட்சுமி தாயாருக்கு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நாளை எல்லா கோவில்லையுமே இந்த சுக்கிர ஜெயந்திக்கு ஹோமம் பண்ணுவாங்க. அப்படி உங்கள் வீட்டு பக்கத்தில் இது மாதிரி ஹோமம் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக அத்திமர குச்சிகள் எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். அந்த குச்சிகளை நீங்கள் வாங்கி ஹோமத்துக்கு கொடுத்தீங்கன்னா நமக்கு புண்ணியத்துக்கு புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு சுக்கிரனுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்குங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், வெள்ளை மொச்சை. இது சுக்கிரனுடைய ஒரு தானியம். இந்த தானியத்தை நம்ம வீட்டிலே ஊற வச்சு சுண்டலாக நீங்கள் விநியோகம் பண்ணலாம். இல்லாட்டி முழு மொச்சையை கூட யாருக்காச்சும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நம்முடைய வீடுகளை சுவாமிக்கு அன்னைக்கு அந்த மொச்சை வந்து நீங்கள் சுண்டல் பண்ணி கூட நம்முடைய வீட்டுக்கு ஒரு பூஜைக்கு கூட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய பூஜையில் நாளைய தினம் நம்ம சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருள் வச்சு பூஜை பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு நிச்சயம் சுக்கிரனுடைய அருட்கடாட்சம் நிச்சயம் கிடைக்கும். இதோடு கூட நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நாளைக்கு எப்பயுமே சாயங்காலம் வெள்ளிக்கிழமைங்கிறனால நம்ம தீபம் ஏற்றிருப்போம். இதே மாதிரி வெளிநேர பூக்கள், நமக்கு சுக்கிரனுடைய முக்கியமான அந்த விஷயங்கள் இது எல்லாமே பூஜைக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஏற்றக்கூடிய விசேஷமான தீபம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய தலையெழுத்தே மாற்றக்கூடிய தீபம் கூட சொல்லலாம். எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நாளைக்கு இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் எப்படியாவது ஏற்றிருங்க. ஏன்னா நாளை மாலையில் வரக்கூடிய 8 to 9ங்கிறது, அதுவும் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நேரமானது ரொம்ப ஒரு விசேஷ நேரமாக கருதப்படுது. நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், நல்ல செல்வ செழிப்பும் ஆகணும் அப்படி நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு நாளைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபம் ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு மேலே மொச்சையானது நமக்கு சுக்கிரனுடைய ஒரு அந்த தானியம், அந்த வெள்ளை மொச்சை நம்ம பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் வைக்கலாம். இல்லை எங்ககிட்ட வெள்ளியில் சின்னதான ஒரு விளக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் வெள்ளி விளக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அந்த விளக்கில் நீங்கள் நெய் போட்டு தீபம் ஏற்றணும். நாளைக்கு நம்ம கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பத்தில் இந்த நெய் மட்டும் விட்டுட்டு தீபம், அதுவும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் நம்ம ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு நல்லது கிடைக்கும். அதோடு கூட நம்ம சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா குங்குமப்பூ. குங்குமப்பூ விலை கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் இந்த சுக்கிர ஜெயந்தியில் சுக்கிர ஹோரையில் அந்த ராத்திரி வெள்ளிக்கிழமையில் நாம் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபமானது நிச்சயம் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையே கண்டிப்பாக மாறும். நல்லபடியான ஒரு ஆடம்பர வாழ்க்கை, கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து பொன்னாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும் பொன் பொருள் சேர்க்கை, நமக்கு இது எல்லா யோகங்களும் அந்த நம்ம அனுபவிக்கிற யோகம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சுகபோக யோகங்கள் இது எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பார் நாளை சுக்கிர பகவான். அதனால் நாளை நீங்கள் மறக்காமல் இந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றிட்டு கூடவே சுக்கிர பகவானுடைய இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் பூஜையில் சொல்லுங்கள். 3 முறை சொல்லலாம், 9 முறை, 27 முறை, 108 முறை, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ, இல்லாட்டி ஒரே ஒரு முறை தான் சொல்ல முடிஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு முறையாச்சும் நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹி தனூர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரசோதயாத். நாளை இந்த எளிமையான பூஜை முறைகளும் நம்மளுடைய இந்த மந்திரத்தையும் கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு உங்கள் பூஜையில் பண்ணுங்கள். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையானது நல்ல நிலைமைக்கு வரும். ஏன்னா நாளைக்கு வரக்கூடிய சுக்கிர ஜெயந்தி, நம்ம இனி அடுத்த சுக்கிர ஜெயந்திக்கு இனி ஒரு வருடம் காத்திருக்கணும். இந்த தடவை நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் அடுத்த சுக்கிர ஜெயந்திக்குள் நம்முடைய வாழ்க்கையானது நல்லபடியான ஒரு வாழ்க்கை, நம்ம சந்தோஷமான ஒரு மனநிலைமையில் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.